அண்ணன் பழனி பாரதி அவர்கள் கவிக்கோ அவர்களை மிக அதிகமாக நாங்கள் வீட்டில் சென்று சந்தித்த குழுவில் பழனி பாரதி அவர்களும் ஒருவர். இந்த சந்திப்புகளிலெல்லாம் கவிக்கோ அவர்கள் கவிதை பற்றி பாடலை பற்றி பேசியதைப் போல குடும்பம் சார்ந்த பங்களிப்பு எப்படி இருக்கிறது என்பதையும் பேசுவார். அந்த ஆழமான அன்புக்குரியவரான பழனி பாரதி அவர்கள் இப்பொழுது.
வெளிநாடுகளில் கவிஞர்களெல்லாம் பிரபலமாக இருக்கிறார்கள். நம் நாட்டில் பிரபலமாக இருக்கிறவர்களெல்லாம் தங்களை கவிஞர் என்று சொல்லிக் கொள்கிறார்கள் என்று வலம்புரிஜான் ஒரு முறை சொன்னார். தன் கவிதைகளாலேயே தன் புகழை நிலைநாட்டிய அற்புதமான மனிதரும் கவிஞருமான ஐயா அப்துல் ரஹ்மான் அவர்களின் நினைவுகளை பகிர்ந்து கொள்கிற இந்த விழாவில், இந்த அரங்கில் இருக்கிற ஒவ்வொருவரும் ஐயாவின் வார்த்தைகளால் நிரம்பியவர்களாகத்தான் இருப்பார்கள். அவருடைய ஈர நினைவுகள் தாலாட்டுகிறவர்களாகத்தான் இருப்பார்கள். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன். கண்ணாடி அப்படியே தான் இருக்கிறது, நான் தான் உடைந்து விட்டேன். கவிக்கோ ஐயா அவர்கள் கடைசியாக எழுதிய வரிகள் இவை. இது அவருக்கு அஸ்தமனம் அல்ல, இன்னொரு உதயம். அதனால்தான் இந்த வரிகளை அவர் இனிய உதயம் பத்திரிகைக்காக எழுதி தந்துவிட்டு போயிருக்கிறார். மரணத்தை மர்ம அழகி என்று வர்ணித்தவர் அவர். இந்த வரிகளை கூட அந்த மர்ம அழகிக்கான ஒரு காதல் கவிதையாகத்தான் அவர் ரசித்து ரசித்து எழுதியிருப்பார் என்று நான் நினைக்கிறேன். மனத்தின் பாத்திரத்தில் ஞானத்தின் பால் பொங்கி வழிகிற ஒரு படைப்பாளரால் தான் மரணத்தை வாழ்வின் ஒரு பகுதியாக உணர முடியும். அவரது ஒரு வரி என்னை எப்போதும் அதிர வைத்து கொண்டிருக்கும். தன் மர்மத்தை நினைத்து நடுங்கிக் கொண்டிருக்கிறது கடல் நிரந்தரமாக. தன் மர்மத்தை நினைத்து நடுங்கிக் கொண்டிருக்கிறது கடல் நிரந்தரமாக என்று அவர் எழுதினார். இது ஒரு சாதாரண வரி அல்ல. கடலை பற்றிய ஒரு சாதாரண வரி அல்ல. வள்ளுவன் சொல்லுவானே பிறவி பெருங்கடல் என்று, அந்த பிறவி பெருங்கடலை விவாதிக்கிற ஒரு வரி, நமக்கு முன் அதை விரித்து வைக்கிற ஒரு வரி. கடலுக்கு முன்னால் நின்று இந்த வரிகளை யோசிக்கிற பொழுது எத்தனை சந்திப்புகள், எத்தனை பிரிவுகள், எத்தனை மரணங்கள், எத்தனை பிரிவுகள்.
எல்லாம் ஒன்றாக வந்து நம் இதயத்தை ஆழியின் பேரலைகளாக அடித்து கொண்டு போகும், அல்லல் படுத்தும், அழ வைக்கும், அமைதிப்படுத்தும். அதுதான் ஐயாவின் கவிதைகள். ஒருவன் பக்கம் பக்கமாக எழுத வேண்டிய அவசியமில்லை. தன் வாழ்நாளில் ஒரு மேலான படிமத்தை உருவாக்கிவிட்டால் போதும் என்று எஸ்ரா பவுண்ட் சொல்லுவார். கவிக்கோ அவர்களின் இந்த கடல் படிமம் நம் வாழ்வையே புரட்டி போட்டுவிடக்கூடிய ஒரு அழகான படிமம். ஓஷோவிடம் ஒருவர் போய் கேட்டார், நான் படைப்பாளனாக ஆக வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். ஓஷோ சொன்னார், நீ மீண்டும் குழந்தையாகிவிடு, படைப்பாளியாகி விடுவாய் என்று சொன்னார். மீண்டும் குழந்தையாவது என்பது அவ்வளவு சுலபமான விஷயமா என்ன? எத்தனை கடினமானது! எல்லாராலும் முடியுமா என்ன? ஆனால் கவிக்கோ அவர்களிடம் அப்படி ஒரு குழந்தை மனம் எப்போதும் இருந்தது. அது படைப்பு மனநிலையிலேயே இருந்தது. அந்த குழந்தை மனத்தை அறிந்து கொண்டவர்கள், புரிந்து கொண்டவர்கள், உணர்ந்து கொண்டவர்கள் அவரிடத்திலிருந்து ஒருபோதும் விலகியதில்லை. அதை தெரிந்து உணர்ந்து அவரோடு எப்போதும் கூட இருந்தவர்கள் இயக்குனர் லிங்குசாமி அவர்கள், அண்ணன் அறிவுமதி அவர்கள், இஷாக் அவர்கள், இப்படி ஒரு பெரும் பட்டாளமே இருக்கிறது. நான் சிறுவனாக இருந்த பொழுது எனக்கு கவிக்கோவை அறிமுகப்படுத்தியது என்னுடைய அப்பா. அப்போது வாணியம்பாடியிலிருந்து அவர் சென்னைக்கு வந்திருந்தார். தியாகராயர் நகரில் ஒரு விடுதியில் அறையெடுத்து கவியரங்கத்திற்காக கவிதை எழுதி கொண்டிருந்தார். என்னுடைய அப்பா என்னை அறிமுகப்படுத்திவிட்டு பக்கத்தில் எங்கேயோ போய்விட்டார். கவிக்கோ என்னிடத்தில் சில வார்த்தைகள் பேசிவிட்டு தன்னுடைய கவிதைக்குள் மூழ்கத் தொடங்கினார். ஒரு கையில் சிகரெட், இன்னொரு கையில் பேனா, இரண்டிலும் நெருப்பு அணையவே இல்லை. எழுதி கொண்டே இருந்தார். அன்று மாலை அந்த கவியரங்கத்திற்கும் நான் போயிருந்தேன். கலைஞர் தலைமையிலான கவியரங்கம் என்று நினைக்கிறேன். கலப்படம் என்கிற தலைப்பில் அவர் பாடினார். கவிதையை தொடங்கினார். கலப்படத்தை பற்றி கவிதை எழுத பேனாவை திறந்தேன். கலப்படத்தை பற்றி கவிதை எழுத பேனாவை திறந்தேன், பேனா எழுதவில்லை என்று சொன்னார். சில நிமிடங்கள் அரங்கம் அமைதி காத்தது. அடுத்து அவர் என்ன சொல்லப் போகிறார் என்று. அவர் மீண்டும் சொன்னார், கலப்படத்தை பற்றி கவிதை எழுத பேனாவை திறந்தேன், பேனா எழுதவில்லை, மையிலும் கலப்படம் என்றார். அரங்கம் கைதட்டுகளால் அதிர்ந்தது. அதை அடுத்தடுத்து அவர் அப்படியே வளர்த்து கொண்டு போனார். சுண்ணாம்பை வெண்ணெய் என்று பழகிவிட்டோம், சுண்ணாம்பை வெண்ணெய் என்று பழகிவிட்டோம், இனி வெண்ணையே கிடைத்தாலும் அதை வெற்றிலையில் தான் தடவுவோம் என்றார்.
இப்படி அற்புதமான ஒரு மேடை கவிதை மொழியை, கவியரங்க மொழியை அவர்தான் கண்டுபிடித்தார். அந்த மொழியால் அவர் அனைவரையும் கட்டி போட்டார். கவியரங்கத்தை கேட்பதற்காக ஒரு பெரும் ரசிக பட்டாளத்தை அவர் உருவாக்கினார் என்று சொல்லலாம். என் அப்பாவால் எனக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட கவிக்கோ அவர்கள் என் கவிதை தொகுப்புக்கு ஒரு அணிந்துரை எழுதி கொடுத்தார்கள். எனக்கு அணிந்துரை எழுதி கொடுத்த கவிக்கோவை நான் என் மகளுக்கு அறிமுகப்படுத்தினேன். சமீபத்தில் மறைந்த ஓவியர் வீரசந்தானம் அவர்களுடைய மகளுடைய திருமண வரவேற்பு நிகழ்ச்சி அது. அங்கே ஐயா அவர்களும் வந்திருந்தார்கள். நான் என் மகளை அறிமுகப்படுத்தினேன். அறிமுகப்படுத்தியவுடன் அவர் கேட்ட கேள்வி, நீயும் கவிதை எழுதுவியா என்று கேட்டார். என் மகள் ஏற்கனவே எழுதிய சில வரிகளை, என்னிடத்தில் காட்டிய வரிகளை அவரிடத்திலே ஒப்புவித்தது. அந்த வரிகள் என்னவென்றால், ஒரு கரண்டி மாவில் ஊருக்கெல்லாம் தோசை நிலா என்று எழுதியிருந்தது. அப்போது என் மகள் 6ஆம் வகுப்பு சிறுமி. கவிதையை கேட்டுவிட்டு கவிக்கோ அவர்கள் அடடே அடடே என்றார். இந்த அடடே தான் கவிக்கோ அவர்களிடமிருந்து ஒரு கவிஞன் பெறுகிற பரிசு, பாராட்டு. என் மகள் கேட்டாள், தாத்தா நீங்கள் எவ்வளோ பெரிய கவிஞர், நீங்கள் போய் என் கவிதையை எவ்வளோ பாராட்டுறீங்களே, பொய் தானே அப்படின்னு சொன்னேன். உடனே கவிக்கோ சொன்னார், இல்லைம்மா இந்த வயசில் நீ இப்படி எழுதுற இல்லை, என்னோடய வயசில் எவ்வளோ அழகாக எழுதுவேன்னாரு. இந்த உரையாடல் அத்தனை அழகாக இருந்தது. அப்துல் ரஹ்மான் என்கிற அந்த நிலாவை என் தந்தை எனக்கு காட்டினார். நான் என் மகளுக்கு காட்டினேன். எங்களோடு எங்கே போனாலும் கூட வருகிற நிலவாக அவர் இருந்து கொண்டிருக்கிறார். சொற்கள் எப்போதும் கலவரம் செய்கின்றன. சொற்கள் எப்போதும் கலவரம் செய்கின்றன. இந்த சப்த உலகத்திலிருந்து வெளியேறினால்தான் நிம்மதி என்றெழுதிய கவிக்கோவின் கைகள் எழுதுவதை நிறுத்திவிட்டன. சொற்களின் கலவரத்தை அறிந்தவரும் அவர்தான், சொற்களின் சங்கீதத்தை அறிந்தவரும் அவர்தான். ஒரு இசைத்தட்டு சுழன்று நின்று போனதற்கு பிறகான மௌனத்தை அவர் விட்டு போயிருக்கிறார். இந்த மௌனம் ஒரு பாட்டுக்கும் இன்னொரு பாட்டுக்கும் இடையில் இருக்கிற மௌனம், ஒரு நட்சத்திரத்திற்கும் இன்னொரு நட்சத்திரத்திற்கும் இடையில் இருக்கிற இருளின் மௌனம். இந்த மௌனத்தின் அழகை நாமெல்லாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை கவிதைகளை அவர் எழுதி விட்டுவிட்டு போயிருக்கிறார். இத்தனை உரையாடல்களை நிகழ்த்திவிட்டு போயிருக்கிறார். அவருடைய புகழ் என்பது அவருடைய படைப்புகள். அந்த படைப்புகள் காலத்தால் எப்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கும். அவை இன்னும் ஆயிரம் ஆயிரம் படைப்பாளிகளை உருவாக்கி கொண்டிருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.